ஒரு விவசாயத்துக்கு மிக முக்கியமாக நிலமும் நீரும் தான் ஆதாரம். நிலம் இருக்கிறது, ஆனால் நீர் இல்லை. இது என்றோ பல நூறு வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட குளம் இந்த குளம். ஆனால் அதற்கு பிறகு இந்த குளம் தூர்வாரப்படவே இல்லை. கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுகளில் அந்த கடம்பா குளத்தை தூர்வாருவதற்காக முப்பத்தி நாலு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குளம் தூர்வாரப்படாமலேயே மதகுகள் முறையாக அமைக்கப்படாத காரணத்தாலே கடந்த ஆண்டு வெள்ளத்திலே அவையெல்லாம் அடித்து செல்லப்பட்டு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கிறது. அந்த குளக்கரையை உயர்த்தினால், சாலைகளை செம்மிட்டால் அங்கு இருக்கக்கூடிய கோயிலுக்கு மக்கள் சென்று வர ஏதுவாக இருக்கும் என்பதும் அந்த அவருடைய நோக்கம். ஆனால் எந்த விதமான பராமரிப்பு பணிகளையும் தூர்வாரக்கூடிய பணிகளையும் செய்யாத காரணத்தாலே இந்த குளத்தில் நீர் தேங்குவது, நீர் பிடிப்பு என்பது மிக குறைந்து கொண்டே போகிறது. மூன்று போகம் விளைவிந்த பூமியிலே ரெண்டு போகமாகி இப்பொழுது ஒரு போகம் கூட விளைவிப்பதற்கே மிகப்பெரிய சிரமம் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே இந்த சிறப்பு கூட்டத்திலே நான் வைக்கக்கூடிய, மாநில அரசுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக கடம்பா குளத்திலே நிதி ஒதுக்கப்பட்டும் கூட அந்த நிதி முறையாக செலவிடப்படவில்லை. அதை யாரெல்லாம் சுரண்டினார்கள் என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். அதை செலவழிக்காதவர்கள் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, இப்பொழுது உயர் அதிகாரிகள் இந்த கடம்பா குளத்தை பார்வையிட்டு இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இந்த குளத்தை முற்றாக வந்து வருகின்ற மழைக்காலம் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்திலே கடுமையான மழைக்காலம் உருவாகிவிடும். அதற்கு முன்பாக இந்த குளத்தை தூர்வாரி மதகுகளை முறையாக அமைத்து அந்த கரையை உயர்த்தி சாலையிட்டு செய்வதற்காக ஒரு தனியாக சிறப்பு நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விரைவிலே புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு மாத காலத்திலே, அடுத்த மாதத்திலே ஜூன் மாதத்திலே ஒரு பெரிய போராட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். நம்முடைய விவசாயிகள் எல்லாம் அதில் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்முடைய தென்திருப்போரை மக்களிடத்திலே நான் வேண்டிக் கொள்வது, நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த பகுதியிலே ஆழ்வார் கூட்டம் என்று சொன்னாலும் கூட மழை வெள்ளத்திலே பாதிப்பு என்றாலும் எந்த நேரத்திலும் உங்களுடைய கிராமங்களுக்கெல்லாம் வருகை புரிந்திருக்கிறேன். ஆனால் இந்த கிராமத்திற்குரிய எந்த விதமான பிரச்சனைகளும் தீர்க்கப்படவில்லை என்பதைத்தான் இப்பொழுது நாம் வந்து பார்க்க முடிகிறது.
அதுக்கு காரணம், எந்த திட்டம் எடுத்தாலும் அந்த திட்டத்திலே மிகப்பெரிய ஊழல் மிஞ்சி விடுகிறது. இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறவர்களெல்லாம் என்ன செய்கிறார் என்றே தெரியவில்லை. எனவே ஒரு திட்டம் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் திட்டம் ஒதுக்கப்படுகிறது சொன்னால் அதில் ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்கு பத்து கோடி ரூபாய்க்கு அளவுக்காவது அது வந்து காரியம் செய்தால் தானே அதில் வந்து அதுக்கு தகுதி இருக்கும், அது வந்து சரியா இருக்க முடியும். ஆனால் மேலிடத்திலேயே நாற்பது சதவீதத்தை எடுத்துக்கொள்வார்கள், அடுத்து இருபது சதவீதம், கடைசியாக வந்து இந்த குரங்கு தோசையை பிரித்தது போல ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறார். எனவே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை விவசாயிகள், நடுத்தர விவசாயிகள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஊழலற்ற ஆட்சி இந்த தமிழகத்திலே மலர வேண்டும். கடந்த நான்காண்டு காலத்தில் இன்னைக்கு திமுக அரசு இருக்குது. இந்த திட்டம், இந்த அரசினுடைய எந்த திட்டங்களுமே மக்களுக்கு நேரடியாக போய் சேருவதில்லை. பெரிய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் எதுவுமே இல்லை. ஏதோ கவர்ச்சி திட்டங்கள் இருக்கிறத தவிர வளர்ச்சி திட்டங்கள் இல்லை. இந்த வளர்ச்சி திட்டங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான நிதிகள் முறையாக செலவிட வேண்டும், அதற்கான அரசுகள் அமைய வேண்டும். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், நீங்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருந்தால், ஆளுக்கு ஒரு அமைப்பில் இருந்தால் அதை சாதிக்க முடியாது. ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு, நம்முடைய தேவேந்திர மக்களுக்கு அல்லது மற்ற மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால், நீங்கள் வந்து கொஞ்சம் பேர் ஏ கட்சியில் கொஞ்சம், பி கட்சியில் கொஞ்சம், சி கட்சியில் கொஞ்சம், டி கட்சியில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து யாரும் கேட்க மாட்டார். பெரிய கடம்பாகுளத்திலேயே நீங்களெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். நாலு பேர் முதல் இந்த பகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அந்த ஒரு பெரிய மிகப்பெரிய விவசாய சங்கம் இருந்தது. அந்த விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள், செயலாளர்களும் என்னை வந்து பார்த்தார்கள். அப்பொழுது அவருடைய விவசாய நிலங்களுக்கே தண்ணீர் எடுக்காத நிலை இருந்தது. அப்பொழுது நான் தலையிட்டேன். இதே கடம்பாகுளத்துக்கு ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து இங்கே போராடிய பிறகுதான் அந்த நிதி ஒதுக்குனாங்க. அந்த நிதி ஒதுக்குன நிதி கூட முறையாக அந்த பகுதிக்கு போய் சேரல. அதுக்கு காரணம் இந்த பகுதி மக்கள், நீங்கள் ஆளாளுக்கு ஒரு அரசியல் இயக்கத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள். எளிதா விலை போய் விடுகிறோம். முதல்ல ஆளாளுக்கு ஒரு அரசியல் இயக்கத்துக்குள்ள போறது, ஆளாளுக்கு ஒரு சமுதாய இயக்கத்துக்குள்ள போறதெல்லாம் நிறுத்திட்டு, உங்களுக்கு நாங்கள் எதை குறை வைத்திருக்கிறேன் புதிய தமிழகம் கட்சி, நம்முடைய கட்சி துவங்கப்பட்ட காலத்திலே இருந்து இந்த தமிழ்நாட்டிலே சமத்துவத்தை உருவாக்குவதற்காக எல்லா காலகட்டத்திலும் சட்ட ரீதியாக சட்டமன்றத்திலே போராடிய ஒரே கட்சி புதிய தமிழகம் கட்சி தான். இடஒதுக்கீடா வெள்ளை அறிக்கை கேட்டு போராடி அது வெள்ளை அறிக்கை பெற்று அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேராசிரியர் பணியிடங்களை பெற்றுக் கொடுத்தது புதிய தமிழகம் கட்சி. இன்னைக்கு ஏதாவது உங்க ஊரு தென் திருப்பூரையில் இருந்தோ அது சுற்றுவட்டார கிராமங்கள் இருந்தோ ஒரு கிராமத்தை படித்த இளைஞர் ஒரு ஆபீசர் ஆகிறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் போக முடியல?
நீங்க உங்ககிட்ட இருக்கிற நிலத்துல கூலி வேலை செய்யறதுக்கோ அல்லது வந்து மேசன் வேலை செய்யறது அல்லது டிரைவராக போறது, டிராக்டர் டிரைவராக, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் படிக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? ஆனால் இடஒதுக்கீடு இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த நாமெல்லாம் பட்டியலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டும் என்று சொன்ன போது, ஐயோ பட்டியலிருந்து வெளியேறிவிட்டால் இடஒதுக்கீடு போய்விடுமே என்று சொன்னார்கள். சரி, இடஒதுக்கீடு இங்க கொடுக்கணும் இல்ல, பதினெட்டு சதவீதத்தை மூணா ரெண்டா பிரிச்சு மூன்று சதவீதம் அருந்ததியருக்கு ஒதுக்குறீங்களே, மீதிக்கிற அந்த பதினஞ்சு சதவீதத்தையாவது இடஒதுக்கீடு கொடுக்கணும் இல்ல, அதுலேயும் கொண்டு வந்து அந்த பதினஞ்சு சதவீதத்தையும் அவங்களுக்கே எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ தேவேந்திர மக்கள் இன்னைக்கு வந்து நிற்கதியாக வெறும் ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையோடு நிற்கக்கூடிய ஒரு அவல்நிலை இருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்டுதான் புதிய தமிழக கட்சி போராடி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பள்ளர் குடும்பர் காலாடி மூப்பருங்கிற அந்த ஏழு பேர்ல இருந்ததை தேவேந்திர குல வேளாளர் என்று ஒற்றை பெயரில் அழைப்பதற்கு கூட பத்தாண்டு காலம் போராடிய கட்சி புதிய தமிழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்னும் பல சாதனைகளை செய்ய வேண்டியிருக்கிறது சொன்னால் நீங்கள்லாம் ஒரே அரசியல் இயக்கமா இருக்கணும். ஆனாலும் போய் என்ன செய்ய போறீங்க? சுயநலத்துக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு அரசியல் இயக்கத்தையோ ஒரு சமுதாய இயக்கத்தையோ நாடாதீங்க. கூலிப்படைகள் எல்லாம் அவர்களெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டிகளாக இருக்க முடியாது. இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் நாங்கள் விட்டுக்கொள்ள. தமிழ்நாடுங்கும் ஒரு லட்சம் கிராமில் ரெட்டை டம்ளர் நாற்பதாயிரம் கிராம் இருந்தது. அதை எதிர்த்து போராட்டம் கட்சி புதிய தமிழகம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடுங்கும் பத்து லட்சம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திலிருந்து இன்னைக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுத்திருக்கிற கட்சி புதிய தமிழகம். இப்படி ஒவ்வொன்றாக சாதனைக்கு மேல் சாதனை அடுக்கலாம். எனவே நீங்கள் வந்து ஆளாளுக்கு ஒரு கட்சி, ஆளாளுக்கு ஒரு அமைப்பு, ஆளாளுக்கு ஒருத்தர் வந்து ஒரு கொடியை தூக்கு, இந்த சிவப்பச்ச கொடியை ஒரு கோடு போட்டால் உடனடியாக அவர் ஒரு தலைவர், இன்னொரு ரெண்டு கோடு போட்டால் இன்னும் அவர் ஒரு தலைவர், இன்னொரு பொம் பொம்மையை போட்டால் அவர் ஒரு தலைவர். இதெல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்கு உதவாது. அது பெரியோர்கள், நீங்க முதல்ல நீங்க வழிகாட்டிகளாக இருக்கிறீங்க. நீங்க முதல்ல புதிய தமிழக கட்சி. அதே போல தேர்தல் வந்ததுன்னா ஊர் தலைவர்கள் வந்து ரெண்டு லட்சம் வாங்கிக்கிறீங்க, மூணு லட்சம் வாங்கிக்கிறீங்க, கோயில் கட்டுறதுக்குன்னு வாங்குறீங்க, சுண்ணாம்படிக்கிறதுன்னு வாங்குறீங்க, ஆச்சா பெயிண்ட் அடிக்கிறதுன்னு வாங்குறீங்க. ஐநூறு ஐநூறுரூவா ஓட்டுக்கு வாங்குனீங்களே, டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறீங்களா? டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறியா? கார்டு வாங்குனீங்களா? காரு வாங்குனீங்களா? ஒன்றும் இல்லை. அப்புறம் எதுக்கு அவமானம் மட்டும் தானே வருது. அதனால ஓ தேர்தல் வந்ததுன்னா அந்த வீட்டுக்காரி வாங்குறா, எந்த வீட்டுக்காரி வாங்குறாங்கிறதில்ல, நீங்க முதல்ல கௌரவத்தோட இருந்து பழகுங்க. ஊர் தலைவர்கள் வந்து ஊரை விலை பேசக்கூடாது. நம்முடைய கோரிக்கை என்ன வந்து யாராவது இத்தனை இத்தனை கிராமத்துல இருக்கிறீங்களே, கடம்பாகலத்தை வந்து நீ ஆட்சி செஞ்சா நீ வந்து வந்தவருக்கு நீ தூர்வாரியான்னு கேட்டீங்களா? உங்க கிராமத்துக்கு உடனடியாக கோயிலுக்கு கொடுத்தாரு, ஊருக்கு கொடுத்தாரு, நாலு லட்சம் வாங்கி அப்படியே அமுக்கிட்டீங்களே தவிர பொது நலத்துக்கு என்னது பண்ணிக்கிறீங்க? ஆனால் இந்த தவறுகளை எல்லாம் ஊர் தலைவர்களும் செய்யக்கூடாது, இளைஞர்களும் செஞ்சு விடக்கூடாது. இளைஞர்களும் அப்படித்தான் கபடி போட்டுக்கு ஐயாயிரம், பொங்கல் விடனா ஐயாயிரம், ரேஸ் விடுறதுன்னா ஐயாயிரம், அவன் உடனடியாக தலைவர், அவன் உடனடியாக ஓட்டுக்கு போயிடுறது. ஸோ இதெல்லாம் இந்த பழக்கங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சுயமரியாதையோடு இருங்க. யார் எல்லாம் உழைச்சி தான் பிழைக்கிறீங்க. அந்த காசை வச்சு வேணா டாஸ்மார்க் வலது கையில் வாங்கிட்டு இடது கையில் கொண்டு போய் டாஸ்மார்க்கில் கொடுக்கத்தான் முடியும். அதனால் சுய மனிதன்னா குறைஞ்ச நெஞ்ச நிமித்தி நிற்கணும், சுயமரியாதையோடு வாழணும், நம்முடைய உழைப்பில் வாழணும், நம்முடைய உழைப்பில் உயரணும். அதுக்கெல்லாம் வந்து ஒரே கட்சி புதிய தமிழங்கிறது மட்டும் மனதில் வச்சு தேர்தல் நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த காசுக்கு பணத்துக்கு விலை போவதை முதல்ல தாய்மார்கள் நிறுத்தணும், ஊர் தலைவர்கள் நிறுத்தணும், இளைஞர்களும் இந்த எப்போ பார்த்தாலும் கபடி போட்டி, ரேஸு, பொங்கல் விழா போய் நிற்கிற அவன் கரெக்டாக உங்களை வந்து எப்படா அவன் வருவான்னு பிடிச்சி போட்டுக்கிறான். அப்படியே நீங்களும் இரையாயிடுறீங்க. இன்னைக்கு போய் உன்னுடைய உரிமை வந்து இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க முடியுமா? ஆனால் அந்த தவறெல்லாம் செய்யாதீங்க. கட்சியை வலுப்படுத்துங்க, கட்சியாக இருங்க. என்றும் வந்து நம்ம கட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம தேவேந்திர வேளாளர் அடிப்படையாக வச்சிருந்தாங்க கூட எல்லா சமுதாய மக்களுக்கும் வந்து பறந்துவிட்டு போராடக்கூடிய ஒரே கட்சி புதிய தமிழகம். இந்த கட்சியில் இருக்கிறதை விட வேற எதுவும் உங்களுக்கு பெருமை கிடையாது என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு, எனவே உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய, உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகத்தில் இணைந்து செயல்படும் என்று கேட்டுக்கொண்டு, டிசம்பர் மாதத்தில் மதுரையில் மாநாடு திரளா வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். ஆட்சி வந்து புதிய தமிழகம் தான் ஆட்சி அமைக்கும். இது புதிய தமிழகத்துடைய ஆட்சியாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.